அன்புணையர்கள் அனைவருக்கும் வணக்கம் பேங்க்ல நியூவா புதுசா ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம் அப்படிங்கிறது அனுஷ நட்சத்திரம் வர்ற நாள்ல நீங்க ஆரம்பிக்கலாம் அல்லது அஷ்டமி தினத்துல நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்க அப்படின்னா எப்பவுமே உங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும் இதெல்லாம் அனுபவம் இதெல்லாம் வந்து உணர்ந்த ஒரு விஷயங்கள் அந்த நட்சத்திர நாட்கள்ல மகம் புரட்டாதி அனுச நட்சத்திரம் வர நாள்லயும் நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க மேல்நோக்கு நாளான்னு பாத்துக்கோங்க கேலண்டர்ல பாத்துட்டு ஓபன் பண்ணுங்க அதன் பிறகு அதாவது குறிப்பா அஷ்டமி அது தேய்விராஷ்டமியா இருக்கலாம் அஷ்டமியா இருக்கலாம் அஷ்டமி நாள்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னா எப்பவுமே அக்கௌண்ட்ல வந்து பணம் இருந்துகிட்டே இருக்கும் பணம் வந்துட்டே இருக்கும் ஏதோ ஒரு உங்களுக்கு வர வேண்டிய பணமோ உங்க உழைப்புக்கேற்ற பணமோ ஏதோ ஒரு பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டே இருக்கும் இத ட்ரை பண்ணி பாருங்க நிச்சயமா உங்களுக்கு பணம் நல்ல ஒரு வருமானம் முன்னேற்றம் நிச்சயமா கிடைக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பது